கடவுள் அவதாரம்பாங்க. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி பல அவதாரம் இருக்குது இந்த மகாவிஷ்ணுக்கு.
ம்.
அது கடவுள் மகாவிஷ்ணு இல்லை, நரன் மகாவிஷ்ணு. நரன்னா மனிதர்னு அர்த்தம், வேற ஒன்றும் அது இல்லை.
சரி.
மகாவிஷ்ணு வந்து ஆரம்பத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நகைச்சுவை நிகழ்ச்சியில் ஒரு சிறுவனாக, விடலை பையனா, சிறுவன்லேருந்து இளைஞனாக குழந்தை இது பண்ணார்.
ஆமா. ம்.
நாம் தமிழர் கட்சியில் ரெண்டு வருஷம் போல் இது பண்ணிட்டு அங்கேயும் சைன் பண்ணி வர முடியல.
ம், ம்.
அப்புறம் சினிமா பக்கம் வருவோம் அப்படின்ட்டு நான் நான் செய்த குறும்பு அப்படின்னுங்கிற ஒரு படத்தை இவர் எழுதி இயக்கிறதாக அறிவிப்பு.
ம். ம்.
அது ஸ்டில்லாம் பார்த்து பார்த்துருப்பீங்க, அது வந்து ஷூட்டிங்லாம் போலாது.
ம்.
மகாவிஷ்ணுங்கிற அந்த நபருடைய வக்கர புத்தி தான் வரும். ஆண் வந்து கற்பமாக வயிறு பெருசாக இருக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் தோல்வி.
ஓ! ஓஹோ!
சரி, எப்படா ஈஸியாக சம்பாதிக்கலாம் மக்களை ஏமாற்றி?
ம்.
ஏன்னா நேர்வழியில் சம்பாதிச்சிடக்கூடாது. அது சில பேர் கான்செப்ட் இருக்குது.
<laughs> ஓஹோ!
நேர்வழியில் சம்பாதிச்சா ஐயோ, ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி, எப்பா வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா வேர்க்கும்.
அ, அ. சார் வணக்கம்.
வணக்கம்.
அ உங்கள சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். மகாவிஷ்ணு அப்படின்றவரை பத்தி ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்தது. ஒரு ஸ்கூல்ல போயிட்டு அவர் தன்னம்பிக்கை எழுச்சி ஊட்டக்கூடிய அ, வார்த்தைகள் தான் சொன்னாரு அப்படின்ட்டு அவர் தரப்புல சொல்லப்படுது. ஆனாலும் இப்ப பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ போயிட்டு அரெஸ்ட் வரையும் வந்துட்டு இப்ப கடைசியில இவர் ஆபாச படம் எடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்விகள் வர அளவுக்கு கூட வந்துருச்சு. என்ன உண்மை என்ன பொய் நிஜமாவே எங்களுக்கும் தெரியலைங்க சார், என்னென்னமோ போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பத்திரிகையாளரா உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் என்ன, இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கடவுள் அவதாரம்பாங்க. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி பல அவதாரம் இருக்குது இந்த மகாவிஷ்ணுக்கு.
ம்.
அது கடவுள் மகாவிஷ்ணு இல்லை, நரன் மகாவிஷ்ணு. நரன்னா மனிதர்னு அர்த்தம், வேற ஒன்றும் அது இல்லை இவருக்கு.
சரி.
ஆரம்பத்தில் இருந்து கலக்க போவது யார், அந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இருந்தார். அதில் பெருசாக சைன் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு வர முடியல. அதுக்கப்புறம் தான் படத்தில், அது கட்சி, நாம் தமிழர் கட்சியில் ரெண்டு வருஷம் போல் இது பண்ணிட்டு அங்கேயும் சைன் பண்ணி வர முடியல.
ம். ம், ம்.
அப்புறம் சினிமா பக்கம் வருவோம் அப்படின்ட்டு நான் நான் செய்த குறும்பு அப்படின்னுங்கிற ஒரு படத்தை இவர் எழுதி இயக்கிறதாக அறிவிப்பு.
ம். ம்.
அது ஸ்டில்லாம் பார்த்து பார்த்துருப்பீங்க, அது வந்து ஷூட்டிங்லாம் போகலாது, சும்மா ஸ்டில் எடுத்ததோட சரி, வேற ஒன்றும் இது இல்லை.
ம், ம். ம்.
இந்த கயல் படத்தில் நடித்தார்ல, கயல் சந்திரன் சொல்லுவாங்க, அவர் பேரை கூட இப்போ சந்திரமௌலின்னு மாற்றிக்கிட்டார். அவர் நல்ல நடிகர், அவர் நடிக்கிறதாக இருந்தது.
ம், ம். ம்.
அந்த இதை கூட பார்த்தீங்கன்னாலே இவருடைய அந்த மகாவிஷ்ணுங்கிற அந்த நபருடைய வக்கர புத்தி தான் வரும். ஆண் வந்து கற்பமாக வயிறு பெருசாக இருக்கிற மாதிரி வித்தியாசமாக யோசிக்கிறேன்ட்டுன்னுங்கிற மாதிரி தான் அந்த இது இருக்கும்.
ஓ! ஓஹோ!
அப்புறம் அதுவும் படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல.
ம், ம்.
எல்லாத்துலேயும் தோல்வி. சரி, எப்படா ஈஸியாக சம்பாதிக்கலாம் மக்களை ஏமாற்றி?
ம்.
ஏன்னா நேர்வழியில் சம்பாதிச்சிடக்கூடாது. அது சில பேர் கான்செப்ட் இருக்குது.
<laughs> ஓஹோ!
நேர்வழியில் சம்பாதிச்சா ஐயோ, ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி, எப்பா வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுப்பா வேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி வேர் வரக்கூடாது.
அ, அ. <laughs> சரி, சரி.
அந்த மாதிரியான ஒரு இதுன்னு பார்க்குறப்ப சரி, அதுக்கு இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற வழி ரொம்ப ஈஸியான ஒரு வழியாக இருக்கு.
சரி.
ஏன்னா அதுக்கு ரொம்ப முதலீடு கூடிய, நீங்கள் பொய்யை வந்து முகத்தை உறுதியாக வச்சுட்டு பேசுனீங்கன்னா போதும்.
ம்.
அப்படி பார்த்தா இன்னைக்கு யூடியூப்ல பேசுகிற பல பேர் ஆன்மீகத்துக்கு வரலாம், அப்படி தான் பேசுவான். அவனுக்கே தெரியும் பொய்ன்னு, ஆனால் அவ்வளவு இதாக பேசுகிறான்ல, அந்த தன்மை தான் அது இவன்கிட்ட இருக்குது, மகாவிஷ்ணுகிட்ட இருக்குது. அடுத்தது இந்த புத்தகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படிக்கணும். இந்த குணாப்படுற மாதிரி கண்மணி பொன்மணி அங்கங்கே அதை தான் போடுங்கிற மாதிரி, இந்த குண்டலினி காமம் அது இது இந்த நெத்தி போட்டு இதெல்லாம் ஏதாவது ஒரு அரைகுறைவாக ஒரு புக்கு படித்தாலும் ஒரு வார்த்தை இது ஏற்கனவே மனசுக்குள்ளே பேசி வச்சிருக்கிறவனுக்கு ஒரு யோசனை இருக்கிறவனுக்கு அந்த வார்த்தைகள் பிடிபடும். அதை வச்சுக்கிட்டு வந்தவன் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாதவன் வந்து இப்போ சில நாடுகள்லாம் கிளை ஏகப்பட்ட பக்தர்கள் இப்படி வந்துட்டான். இப்படி வந்ததுக்கு அப்புறமேல தன்னுடைய மூடத்தனத்துக்கான ஒரு மரியாதை இருக்குது, மக்கள்கிட்ட வந்து அதுக்கு ஒரு ரீச் இருக்குது. எல்லார்ட்டையும் இல்லை, ஆனால் அவன்கிட்ட வர மக்கள்லாம் நம்ம தானே செய்யுது. நீ கண்ணை மூடுனா கண்ணை மூடுது, உளுந்து கும்பிட்றனா உளுந்து கும்பிடுது. இவன் காலில் வயசு மூத்தவங்களாம் காலில் உளுந்து கும்பிட்றான். இதெல்லாம் பார்க்குறோம் வீடியோவில் சோசியல் மீடியாவில் இருக்குது. இதுனோட இதில் அவன் ட்ராவல் பண்ணிட்டான். இந்த ஒரு வசதியான விஷயமா இருக்க அப்படின்ட்டு. இதுதான் இவனுடைய கதை. இந்த மூட நம்பிக்கையை தொடர்ந்து பரப்புற விஷயத்தைன்னா அது காசு கொடுக்குது. அந்த லட்சணத்தில் தான் அதையே போய் பள்ளிக்கூடத்தில் பேசி மாட்டினது. இதில் என்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் மக்களும் தெளிவாக இருக்கணும். நான் குங்குமம் வார இதில் பணியாற்றினப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் அந்த காலகட்டத்தில் இவனை மாதிரியே வந்து எதிர்காலத்தில் சொல்கிறேன், இல்லை வந்து ஆன்மீக சொற்பொழிவாற்றுறேன், கரெக்டாக ஜாதகத்தை கணிச்சிருவேன்னு எந்த ஒரு பேப்பர் எடுத்தாலும் இல்லை தொலைக்காட்சி எடுத்தாலும் இவனுக்கு விளம்பரம் வரும். ஒரு அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேருக்கிட்ட என்ன பண்ண ஒரு ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தேன். அப்போ என்னுடைய ஆசிரியர் வந்து மாலன், அவருடைய அனுமதியோட ஆசிரியர்கிட்ட அனுமதி வாங்கி தான் ஒரு விஷயம் பண்ண முடியும். அவரை எடிட்டர், நான் அங்கே உதவி ஆசிரியர் செய்தியாளர். அவர்கிட்ட அந்த ஐடியா சொன்னேன், சரி பண்ணுங்கன்னாரு. அந்த ஐந்து பேர்கிட்டையும் அந்த ஜெராக்ஸ் கொடுத்தேன். ஒவ்வொருத்தர்ட்டையும் சொன்னேன்னா, இவர் ஒரு விஐபி, இவர் அடுத்தடுத்த வருடம் எப்படி இருப்பாருங்கிறத நீங்கள் சொல்லணும், இதான் கணிப்பு அப்படின்னு. இதில் ரெண்டு பேர் யாருன்னு சொல்லுங்களேன். இல்லைங்க அது எனக்கே தெரியாது, ஆனால் அந்த ஐடியா முழுக்க என்னோட ஐடியா தான், எனக்கு தெரியும் யாரோட இதுங்கிறது எனக்கு தெரியும், அதை நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாதுங்க, ஆஃபீஸில் கொடுத்தாங்க. ஒருத்தர் எழுதினாரு, இவர் வந்து ஒரு கிரிக்கெட் வீரர், இந்தந்த வருடங்களில் அடுத்தடுத்துல இவர் இந்த மாதிரி சிறப்பாக இது பண்ணுவார், ரன் அடிப்பார், போவார் வருவார் அப்படின்னு இவர். இன்னொருத்தர் சொல்கிறாரு, இவர் வந்து ஒரு நடிகர், இந்தந்த விஷயத்தில் அந்தந்த வருடத்தில் இந்தந்த படங்கள் மாதிரியான படங்கள் நடிப்பார், உச்சத்துக்கு வருவார், போவார். இப்படி அஞ்சு பேரும் அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தை வெவ்வேறு துறையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை பத்திரிகையில் போட்டோம். போட்டுட்டு சரி உண்மையிலேயே இந்த ஜாதகத்தார் யார் அப்படின்னு பார்த்து நான் பக்கம் பார்க்கன்னா அதில் ஒரு கட்டம் கட்டி போட்டிருப்போம், அது செத்து போனவன் ஜாதகம். இதை நான் தேடி பிடிச்சவன் என்னன்னா, ஒரு இறந்தவன் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருப்பேன். இந்த ஐடியா மனசில் வந்தோடனே சமீபத்தில் இறந்தவங்களோட ஜாதகம் இருக்கா, போதா வருதா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இப்படி தேடி கீடி கண்டுபிடிச்சி அதுதான் அந்த ஜாதகம்.
ம்.
அதில் இன்னொருத்தரை மறக்க முடியாது. அந்த அந்த மாதிரி நான் கேட்டப்ப செல்வம்னு ஒரு நண்பர் தான், என்னோட நண்பர் சமீபத்தில் இறந்துட்டார், நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்களே அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஜாதகத்தை எடுத்து வந்தேன்னு கொடுத்தாரு. அந்த செல்வம் யாருன்னா பாடலாசிரியர் சிநேகன்.
ம். ம்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து ப பழகிறதுனால செல்வம்னு அந்த பேரை சொல்லி அழைக்கிறது சிநேகன் செல்வம் அப்படின்னா அந்த பாடலாசிரியர் சிநேகன்.
சிநேகனோட பேரு செல்வம். சரி.
சிநேகனுக்கு இது மூலமாகவும் நன்றி சொல்லிக்கிறேன்.
<laughs>
ஏன்னா ஒரு பகுத்தறிவான ஒரு விஷயத்துக்கு சிநேகனுன்னு அதை உதவிகரமாக இருந்தது.
சரி, சரி.
எதுக்கு சொல்கிறேன்னா, சொல்ல வந்தேன்னா இதுதான் ஜாதகம்.
ம்.
இப்போ ஜாதகத்துடைய அடிப்படையே பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எதிர்காலத்தை கணிக்கிறேன்னு சொல்லி ஜாதகம்லாம் வச்சிருக்கிறவங்களோட அடிப்படையே வந்து என்ன அப்படின்னா, சூரியனை வந்து பூமி சுத்துது அப்படிங்கிறது சயின்ஸ்.
ம்.
ஆனால் ஜாதகம் எந்த வச்சு கணிக்கிறாங்க, எப்படி கணிக்கிறாங்கன்னா பூமியை வந்து சூரியன் சுத்துதுன்னு கணிக்கிறாங்க.
ம்.
அப்போ எப்படி சரியா இருக்கும் அந்த இது?
<laughs>
ஆக இந்த தெளிவு மக்களுக்கும் வேணும். அதுக்காக சொல்கிறேன், மகாவிஷ்ணு மட்டுமே நம்ம குறை சொல்கிறோம்ல, அதுக்கான தண்டனையாக சிறையில் இருக்கிறாரு. இன்னும் முழு தண்டனை கிடைக்கல, இப்போதைக்கு இருக்கிறாரு, வழக்கு நடக்க போகுது, உரிய தண்டனை கிடைக்கும் நம்புவோம்.
ம். சரி.
மக்கள் தெளிவாக இருக்கணும்.
ம்.
இப்போ ஒரு தக்காளி வாங்குறப்ப நமக்கு எவ்வளோ கவனமாக பார்க்குறோம், பொறுக்கி வாங்குறோம், உருளைக்கிழங்கு வாங்குறோம்ல, அப்படின்னு நபர்களை சரியாக தேர்ந்தெடுக்கணும்ல.
ம்.
கண்டவனையும் நீ குரு குருன்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அதை விட என்ன இருக்குது கேவலம். அதனால தான் கையை பிடிச்சி இழுக்கிறான், அது ஒரு செய்தி வருது நாளைக்கு.
சரி, அது அவரோட பேக்ரவுண்ட். ஆனா அந்த ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஊர்ஜிதமான ஒரு உண்மை. தியானம்னா என்ன, மனநிலைனா என்ன, ஆத்மாந்த சூழ்நிலைக்கு போறது என்ன, இதை பத்தி தானே பேசிட்டு இருந்தாரு. பட் வந்து ஒரு விஷயம் சொன்னார், பூர்வ ஜென்மத்துல பாவம் பண்ணவன் இந்த ஜென்மத்துல ஊனமா பிறந்திருப்பான். அது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு.
அதுதான் பிரச்சனை, வேற ஒன்று.
ம்.
மற்றபடி தியானத்தை பற்றி கூட அவர் சரியாக பேசினாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தியானம் யோகாசனத்தை பற்றி எனக்கு தெரியாது, தெரிந்தால் நம்ம சொல்லலாம்.
சரி. ம். ம். ம்.
அதனால் எனக்கு அது தெரியல. அவர் என்ன பேசினாருன்னு கூட எனக்கு அதை நான் இது நான் கவனித்தது வந்து என்னென்னா, போன ஜென்ம பாவத்தினால்தான் இந்த மாதிரி குறைபாடோட ஒரு மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறதுக்கு காரணம்னு சொன்னார்ல, அது தப்பு, சட்டப்படியான இதில் தப்பு.
ஊனமுற்றவங்க பிறக்குறாங்க. ஆமா. ம்.
அது மாதிரியான விஷயம்.
ஓ, சரி.
இந்த மாதிரி விஷயங்களை நான் மறுபடியும் சொல்கிறது, மக்கள் தெளிவாக இருக்கணும், மக்களும் தெளிவாக இருக்கணும், அரசு என்ன இருக்கணும்.
சரி, இந்த ஒரு விஷயம் தான் இப்படி போச்சு. கடைசிலையும் அது அவ்வளோ திருச்சி அவர் ஆபாச படங்கள் எடுத்தார், ஆபாச படத்துல நடிச்சார் இப்படின்ட்டு ஆபாசத்தனமான வார்த்தைகள் வருது.
அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேர் பேட்டி கொடுக்குறப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார் இல்லையா, அவருடைய பேட்டி, அவர் வந்து இவரை பேட்டி எடுக்கிறாரு.
இதுவும் ம். ஆமா. ம்.
அப்போ இந்த செக்ஸை பற்றி வருது.
ஓ ஓ.
அதில் இவர் சொல்கிறாரு, ரொம்ப நேரம் செக்ஸ் வச்சுக்கிறதுக்கான வழி அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் சொல்கிறாரு.
சரி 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 சரி.
ஒன்று. இதை தவிர இன்னொன்று என்ன, இவர் வந்து 10th fail.
ஓ.
அப்போ ஒரு செக்ஸுவலாக பேசுகிறது தப்பு இல்லை, அதுக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, இவருக்கான அந்த மருத்துவம் தெரியுமா?
ம் ம் ம். ம் ம் ம்.
எதுவும் இல்லை.
ம்.
அதுவே அது ஒரு குற்றம், மக்களை ததையாது ஒன்று.
அது சரி. அப்ப
இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் நான் வந்து செஞ்சு பார்த்துருக்குறேன் அப்படின்னா, இவருக்கு திருமணம் ஆகலைங்கிறதே அப்போ சொல்கிறாரு. நான் திருமணம் ஆகலை செஞ்சு நான் எல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன். அப்போ இது வந்து பாரம்பரியத்துக்கு நம்ம கலாச்சாரம்னு சொல்கிறதுக்கெல்லாம் சரி வருமா?
ம்.
அப்போ இவர் வந்து எடுக்கிற அந்த படம் எப்படி இருந்திருக்கும்? இந்த ஒரு யூகத்தில் தான் இவர் எடுத்தது செக்ஸ் படமா அப்படிங்கிறது சமூக வலைதளத்தில் பல பேர் அதை சொன்னாங்க
ஒரு ஆன்மீக சொற்பொழிவாற்றல் பண்றன்றவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் இதெல்லாம்.
பேச்சு. இந்த அடிப்படையில் தான் அப்படி ஒரு யூகம் வந்து அந்த படத்தோடைய இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண் கர்ப்பமாக இருக்கிற மாதிரி இதெல்லாம் கலந்து வந்ததுக்கப்புறம் அந்த வந்து அந்த படம் வந்து நகரவே இல்லை.
ஃபோட்டோ ஷூட் எடுத்தோட நின்று போச்சு. அதனால் அதோடைய ஸ்கிரிப்ட் அவருக்கு தான் தெரியும். அது ஆபாசம் எந்த அளவுக்கு இருந்தது இல்லை இல்லைங்கிறது நம்ம சொல்ல முடியாது, நமக்கு தெரியாது.
ம், ம். சரி, சரி. ம்.
ஆனால் அப்படி ஒரு தகவல் பரவுறதுக்கு காரணமாக அமைந்தது இவருடைய இந்த ஆபாச பேச்சு, இந்த செக்ஸுவல் பேச்சு.
விஷயங்கள், பேச்சுக்கள்.
அதனால் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தது தப்பு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
அது வெளியில் வந்ததுக்கப்புறம் சொல்லட்டும். ஆனால் இப்போ நிறையா இன்னும் அதிகமாக இருப்பாங்க அவருக்கு சிஷ்யர்கள்லாம்.
ம், ம், ம்.
எவனை வந்து தப்புன்னு நம்ம சொல்கிறோமோ மீடியாலாம் எல்லாம் வந்து வருதோ அவனுக்கு தான் அடுத்தது மார்க்கெட் ஏறுது.
கண்டிப்பா.
ஆனால் அந்த படத்தை வச்சு அந்த படத்தை எடுப்பார், அந்த படத்தை வச்சு அப்போ பார்த்து நம்ம சொல்ல வேண்டியது.
<laughs>
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.